Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்க பிரியா பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு சூப்பரான மசாலா ரிவ்யூ தான் பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு monify masala வச்சு ஃபிஷ் ஃப்ரையும் ப்ரான் ஃப்ரையும் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். சங்கரா மீனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஒரு பக்கம் எறாவையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். monify fish fry masala எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பேக்கெட் மசாலா வந்து ஒரு ஐம்பது கிராம் போல இருக்கு. இந்த ஐம்பது கிராம் மசாலாவை அப்படியே இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக் பேட்டராக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இதில் எந்த ஒரு ஐட்டமும் ஆட் பண்ண தேவையில்ல, வெறும் தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க எறாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது வந்து பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும்னு அதில் இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா fish fry masala. Fish fry மசாலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சங்கரா மீனை மேரினேட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். சங்கரா மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு இருக்குது. இப்போ இதை வந்து இதே ஐம்பது கிராம் பேக்கெட் அப்படியே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக் பேட்டரை ரெடி பண்ணி எடுத்துட்டு இப்போ எல்லா மசாலாவையும் இந்த மீனை நல்லா தடவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை நம்ம ஊற வச்சு வச்சுருவோம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எறாக்கும் மீனுக்கும் ரெண்டுமே சேம் மசாலா தான். சீ ஃபுட்டுன்றதுனால ரெண்டுத்துக்கும் சேம் மசாலா தான் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது காய வச்ச எண்ணெயில் மேரினேட் பண்ண ஃபிஷ்ஷை முதல்ல சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு மசாலாலாம் எதுவுமே உதிராமல் இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா உள்ள நல்லா சூப்பராகவும் இருக்குது. இப்போ அதே பேன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரானையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ப்ரானை வந்து மசாலாலாம் உதிராமல் நல்லா டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்குது. இந்த monify fish fry masala வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா திடீர்னு வீட்டில் யாருன்னா கெஸ்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன நம்ம செய்யணும்னும் போது நம்ம மோஸ்ட்டாக ஷாப்பில் தான் நம்ம வாங்கி கொடுப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரெடிமேட் மசாலா நம்ம வீட்டில் இருந்ததுன்னா நம்மளுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். சட்டுன்னு வேலை சீக்கிரமாக முடியும். பத்தே நிமிஷத்தில் இந்த மசாலாவை வச்சு எந்த இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணாமல் வெறும் இன்னைக்கு வெறும் மசாலா பவுடர் வச்சு ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ப்ரான் ஃப்ரையும் நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கோம். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே கிடைக்குது. நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்கு, தாராளமாக சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.